டி அனைவருக்கும் வணக்கம். இன்று எளிமையாக பெருக்கல் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். இது நாற்பத்தஞ்சாயிரத்தி முன்னூற்று இருபது. இது எதால பெருக்க போறோம்?
இருநூத்தி நாற்பத்தி ஐந்து.
இருநூற்று நாற்பத்தி ஐந்து இதால பெருக்கணும். முதல்ல என்ன பண்ணணும்? எந்த நம்பரை பெருக்கணும்?
ஐந்து.
ஒன்றுக்கள், ஒன்றுக்களை தான் எடுத்து பெருக்கணும். இப்போ இது ஐந்து ஒன்று இருக்கு. அப்போ ஐந்து ஒன்று, ஐந்து ஒன்று ஜீரோவை பெருக்கினா என்ன வரும்?
ஜீரோ.
ஜீரோ. எந்த எண்ணை ஜீரோவுடன் பெருக்கினாலும் ஜீரோ தான் வரும்.
ஜீரோ தான்.
அப்போ வந்து அந்த ஜீரோ தான் போடணும். அடுத்தது பாரு, ஐ ரெண்டு பத்து, பத்துக்கு ஜீரோ ஒண்ணு, மூவைந்து பதினைந்து, பதினைந்து ஒண்ணு பதினொன்னு,
மேல ஒண்ணு. அஞ்சு. பதினாறு. பதினாறு.
பதினாறு. அடுத்தது பாரு, அடுத்தது கவனி, ஐந்து இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு
மேல ஒண்ணு வைக்கணும். மேல ஒண்ணு வைக்கணும். ரெண்டு.
இருபத்தி ஆறு, ரெண்டு இல்ல மீதி. அப்ப என்ன வரும்? இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு.
ஏழு. ஏழு.
திரும்ப ஐநாங்க இருபது, இருபது ரெண்டா இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
ஓகேவா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு, இந்த நாலுலயும் எல்லா நம்பரும் பெருக்கணும்.
அடுத்தது நாலாவது பத்தாவது.
அப்போ நாலு ஜீரோ பெருக்கினா நம்ம என்ன பண்றோம்?
ஜீரோ. ஜீரோ.
இது பத்து இலக்கம் இல்லையா?
ஒன்று.
இதனுடைய இடமதிப்பு அப்போ ஒன்று, பத்துக்கு நேரா தான் ஜீரோ போடணும். அடுத்தது நாலு ரெண்டு எட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா மூணாங்க பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி என்ன பண்ணணும்?
ஐந்து. பன்னெண்டு. மேல ஒண்ணு.
ஒண்ணு போட்டுக்கணும்.
ஒண்ணு.
அப்போ வந்து ஐநாங்க இருபது, இருபது ஒண்ணும் இருபத்தி ஒண்ணு, மீதி ரெண்டு.
இருபது.
திரும்ப என்ன பண்ணணும்? அஞ்சு நாலு பெருக்கும் பொழுது
நாலு பதினாறு.
ஆறாறு பதினாறு, பதினாறு ரெண்டும் பதினெட்டு.
பதினாறு. பதினெட்டு.
அடுத்ததா கவனி, என்னது? நம்ம நூறுகள். அது நூறுகள் எது?
ஒன்று.
ரெண்டு இருக்கு, ரெண்டு நூறுகள். அப்ப ரெண்டு நூறுல இது பெருக்கும் பொழுது நம்ம இடமதிப்போம் நூறு சார்ந்தா போடணும்.
நூறு தான்.
ரெண்டு ஜீரோ பெருக்கும் பொழுது ஜீரோ, ரெண்டு ரெண்டு நான்கு, ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒன்று, ரெண்டு நாலு எட்டு ஒண்ணு ஒன்பது.
நாலு. ஆறு. ஆறு. பத்து. ஐ ரெண்டு பத்து. நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது.
இது மாதிரி போட்ட பிறகு இது என்ன பண்ணணும்?
கூட்டணும்.
எல்லாத்தையும் கூட்டணும்.
கூட்டணும்.
இப்ப நேர் நேரா தான் போடணும். ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோவோட ஜீரோ கூட்டினா ஜீரோ.
முட்டை. முட்டை.
ஆறு நாலு எட்டா பதினான்கு, நான்கு, மீதி ஒன்று.
பதினாலு.
ஒன்று ஏழு எட்டு, எட்டு ரெண்டு பத்து, பத்து நாலு பதினாலு, மீதி ஒன்று. ஒன்று மூணு ரெண்டு மூணு, மூணு ஒன்று நாலு, நாலு ஆறு பத்து, மீதி மீதி ஒன்று.
பத்து.
ஒன்று மூ ரெண்டு மூணு, மூணு எட்டு பதினொன்று, பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று. ஒன்று ரெண்டு ப ரெண்டு, ரெண்டு ஒன்பதும் பதினொன்று.
பதினொன்று. பதினொன்று. பதினொன்று.
இதுதான் கணக்கு. இது எளிமையா செய்ய முடியும்ல? Okay, clap your hand.